அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பார்வதி, பார்வதி! அட ஏன் கத்துறீங்க? ஒருத்தனுக்கு மட்டும் தலையெழுத்தை எழுதாம இந்த பிரம்ம எங்க போயிட்டான்? அவசர வேலை ஏதாவது இருந்திருக்கும், போயிருப்பாரு. தலையெழுத்து எழுதுறதை விட அப்படி என்ன அவசரமான வேலை அந்த பிரம்மாவுக்கு? சரஸ்வதியையும் தான் காணோம். ஜோடியா எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க. நாராயணா நாராயணா. வணக்கம் நாரதா. பிரம்மாவும் சரஸ்வதியும் எங்கே போயிருக்காங்க? என்னது, அவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். சரி, உண்மையை சொல்லிடுவோம். ரெண்டு பேரும் பூலோகத்துக்கு சினிமா பார்க்க போயிருக்காங்க. என்னது, சினிமாவா? அப்படின்னா என்ன? அதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா ஏதாவது ஒரு ஸ்டுடியோவுக்கு தான் போகணும். ஸ்டுடியோலாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பிரம்மாவை பிடிக்கணும். உடனடியாக ஒருத்தனுக்கு தலையெழுத்தை எழுதி கீழோகத்துக்கு அனுப்பணும். Don't worry, என்கிட்ட செல்ஃபோன் இருக்குது. அதில் பிரம்மா கூட நீங்கள் பேசலாம். ஹலோ, பிரம்மாவா? ஆஹா, என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது? யார் நம்மளை கூப்பிட்றா? இந்த செல்ஃபோனை வாங்கினதுலேருந்து இது நம்மளை நிம்மதியாக படமே பார்க்க விட மாட்டேங்குது. இதை நாரதன்ட்டு நம்ம வாங்கியிருக்கவே கூடாது. அட என்ன புலம்பிட்டு இருக்கீங்க? படத்தை பாருங்க. இந்த செல்ஃபோன் மணி அடிக்குது. அந்த பட்டனை அழுத்தி போட்டு பேசுங்க. Hello, Brahma here. Who is calling? Sivan speaking. ஆஹா, லைனில் சிவன். என்னது, சிவனையே லைனில் நிற்க வச்சிட்டாங்களாக்கும்? இல்லை சரசு, நான் செல்ஃபோன் லைனை சொன்னேன். சரி பேசுங்க. ஆமாம், ஏன் சிவா, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? நாரதர் தான் சொன்னார். ஆஹா, போட்டு கொடுத்துட்டாரையா நாரதர். படம் முடிஞ்சு போய் நாரதரை கவனிச்சுக்கிறேன். அது போகட்டும், ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுதணும். வந்து உடனே எழுதுங்க. நான் உயிர் தந்து அனுப்பணும். முடியாது சிவா, நான் பிளாக்ல டிக்கெட் எடுத்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாதியில் வர முடியாது. என்னது, வர முடியாதா? அப்படி என்ன இருக்குது அந்த சினிமாவில்? உங்களுக்கு ஏன் சந்தேகம்? உங்கள் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு ஒரு ஷோ தான் வந்து பாருங்களேன். அம்மா, அந்த படம் எப்படி தான் இருக்கு? அட்டகாசம் தலைவா. இதில் வர்ற ஹீரோயின் என்ன அழகு தெரியுமா? ஆ, நானே அப்படியே வியந்து போயிட்டேன். சுவாமி, நீங்கள் ஏன் அடிக்கடி அந்த ஹீரோயினை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு பயமாக இருக்குது சாமி. இனிமேல் உங்களை சினிமாவுக்கு நான் கூட்டிக்கிட்டு வர மாட்டேன். ஏன் சரசு, பேசுனா அதுக்குள்ளே உனக்கு சந்தேகமா? ஆ? நாராயணா நாராயணா. வந்துட்டான் நாரதன். ஏன் நாரதா, உன்ற பேச்சை கேட்டு சினிமாவுக்கு வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. என்ற கணவர் அந்த ஹீரோயினையே நினச்சிட்டு ஜொல்லு விட்றாராக்கும். கவலைப்படாதீங்க, அது வெறும் ஃபிலிம் தான் தேவி. அட போதும், இனிமே நீங்கள் ஃபிலிமு காட்டவே வேண்டாம். நான் இப்போவே மேலவும் போகிறேன். ஆஹா, சரசு பாதியிலேயே போயிட்டாளே ஐயா. ஏன் நாரதா இப்படி செஞ்ச? மன்னித்து விடுங்கள், இப்படி நடக்கும் என்று நான் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. யோ பிரம்மா, கடைசியாக ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுதணும் வாயா. ஆமாம், லைனில் யாரு? அதான் சிவங்கிட்டையும் போட்டு கொடுத்துட்டியேயா. ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுதணுமா, என்ன நிம்மதியாக படம் கூட பார்க்க விட மாட்டேங்கிறாரு. இப்போ கடைசியாக ஒருத்தனுக்கு தலையெழுத்து என்ன எழுதுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. நீங்கள் படைச்ச படைப்பு தானே இந்த சினிமாவை படைச்சிருக்காங்க. அதனால் அதனால் ஏனாரதா, நான் அவங்கள அப்படி செய்ய சொல்லி தலையில் எழுதலையே, அவங்க என்னையவே ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்படின்னா இனிமே சினிமாக்காரங்களை நீங்கள் தனியாகவே படைச்சிடுங்க. ஆஹா, சிவன் நம்ம உயிரை எடுக்கிறார் ஐயா. இப்போ என்ன பண்ணுறது? ஏய்யா நாரதரை, ஏதாச்சும் ஐடியா குடியா. நாரதர்கிட்ட இல்லாத ஐடியாவா என்ன? கடைசியாக ஒருத்தனுக்கு இந்த செல்போன் மூலமாகவே நீங்கள் தலையெழுத்தை எழுதிடுங்க பிரம்மா. என்னது, செல்போனில் தலையெழுத்தை எழுதவா? இதில் எப்படி நாரதரை எழுதுறது? தலையெழுத்து எழுத வேண்டிய ஆளோட சிவனை வீடியோ காலில் வர சொல்லுங்க. நீங்கள் இங்கிருந்தே செல்ஃபோனில் பார்த்து அவனுக்கு தலையெழுத்தை எழுதிடலாம். ஆஹா, எவ்வளோ ஈஸியாக இருக்குது. இந்த செல்ஃபோனை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு ஐயா. நாம் இங்கே படைக்கிற மனுஷங்க கீழோகத்துக்கு போய் நம்மளையே தூக்கி சாப்பிட்றாங்க ஐயா. ஆ மிஸ்டர் சிவன், யாருக்கு தலையெழுத்து எழுதணுமோ அவனோட நீங்கள் வீடியோ காலில் வாங்க. என்னது வீடியோ காலா? நாரதரே, நீங்கள் சிவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
A few moments later.
சிவனுக்கு புரிகிற மாதிரி தெளிவாக எடுத்து சொல்லிட்டேன். அம்மா, என்ன எழுத போறீங்க? ஆஹா, படம் பார்க்குற மூடில் எதுவுமே வரமாட்டேங்குது ஐயா. இவனுக்கு தலையெழுத்து என்னன்னு எழுதுறது? பிரம்மா, சினிமாக்காரங்க தான் உங்களையவே மிஞ்சிட்டாங்கல்ல, அதனால் பேசாமல் அவன் தலையில் சினிமாக்காரன்னு எழுதிடுங்க. அவனை சினிமாக்காரனா படைக்க போகிறேன். அவன் தலையெழுத்து சினிமாக்காரன்னு எழுத போகிறேன். புது ஐடியாவா இருக்குது பிரம்மா. இருந்தாலும் பரவாயில்ல, சினிமாக்காரன்னு எழுதிடு. அடாடா, ஒரு வழியா அந்த கடைசி ஒருத்தனுக்கு தலையெழுத்து சினிமாக்காரன்னு எழுதியாச்சு. என்னது, சினிமாவில் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நாரதா, அந்த ஹீரோவை யாராலையும் அடிக்க முடியல, ஆனால் அவர் மட்டும் பறந்து பறந்து எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காரு. ஹீரோ எது செஞ்சாலும் மக்கள் ஏற்றுக்குவாங்க. என்னையா இது? ஆ, மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? கேள்வி கேட்க முடியாதபடி தானே நீங்கள் அவங்களுக்கெல்லாம் தலையெழுத்தை எழுதியிருக்கீங்க.
இல்லை நாரதா, இதுவும் அந்த சினிமாக்காரங்களோட வேலை தான். அவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்தாகணுன்ற தலையெழுத்துக்கு மக்களை கொண்டு வந்துட்டாங்க. இனியும் அது கூடாது. அவங்க தலையெழுத்தெல்லாம் மாற்றி எழுதுறேன். என்ன சுவாமி, உங்களையே இன்னொரு ஷோ பார்க்குற அளவுக்கு தூண்டலையா இந்த படம்? உங்கள் தலையெழுத்தவே மாற்றிட்ட அவங்களுக்கு மக்களை மாற்றுறதா கஷ்டம்? ஆஹா, அப்படின்னா அந்த கடைசி சினிமாக்காரனை உடனே தடுத்து நிறுத்தி அவன் தலையெழுத்தை மாற்றி எழுதணும். ஏன் சுவாமி? நமக்கே அல்வா கொடுக்குற அவங்கள சும்மா விடக்கூடாது. வாங்க தேடுவோம்.
Later.
எல்லா இடத்துலையும் தேடிட்டோம். அந்த கடைசி தலையெழுத்து எழுதணுன்னு கண்டுபிடிக்க முடியலையே. அதோ அங்கே வந்துக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஆஹா, கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், யார் நீங்கள்? நான் தான் உன்னை படைச்ச பிரம்மா. உன் தலையெழுத்தை உடனே மாற்றி எழுதணும். என்னது, தலையெழுத்தை மாற்றி எழுதணும்னு சொன்னால் அவன் விதவிதமாக என்னை பார்க்குறான். ஏப்பா நாரதரு, என்ன நடக்குது? அவர் டைரக்டர் ஆங்கிளில் உங்களை விதவிதமாக பார்க்குறாரு. ஆமாம், என்ன எதுக்கு விதவிதமாக பார்க்கணும்? என்னோட அடுத்த படத்தோட ஹீரோ நீங்கள் தான். என்னது, நான் ஹீரோவா? ஆஹா, நம்மளையும் சினிமாக்காரனாக்கிட்டானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.